அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஓம் சக்தி தெய்வத்தோட நூற்றி எட்டு மந்திரம்தான். இந்த ஓம் சக்திங்கிறது நமக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை தான் இது குறிக்குது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனோட அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம் கண்டிப்பாக நூற்றி எட்டு போற்றி சொல்லி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஆதிபராசக்தி நமக்கு தாயாக இருந்து நம்மளோட குறைகளை எல்லாம் தீர்த்து நம்மளை சந்தோஷமாக மாற்றுவாங்க இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தாய். நாம் ஆதிபராசக்தியை மனசார வேண்டி நூற்றி எட்டு போற்றி மந்திரம் சொல்லி நம்ம வழிபட்டு வந்தோன்னா நம்மளோட குறைகளை எல்லாம் நீக்குவாள் இந்த தாய். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த ஓம் சக்தி நூற்றி எட்டு போற்றி மந்திரத்தை நாம் சொல்லலாம். ஓம் ஓம் சக்தியே போற்றி. ஓம் ஓம்கார ஆனந்தியே போற்றி. ஓம் உலக நாயகியே போற்றி. ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றி. ஓம் உள்ள மலர் உகந்தவளே போற்றி. ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றி. ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி. ஓம் உயிராய் நின்றவளே போற்றி. ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றி. ஓம் மனமாசை துடப்பாய் போற்றி. ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் ககனவெளி ஆனாய் போற்றி. ஓம் புற்றாகி வந்தவளே போற்றி. ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றி. ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றி. ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றி. ஓம் பாமலர் உவந்தாய் போற்றி.
ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி. ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றி. ஓம் செம்பொருள் நீயே போற்றி. ஓம் சக்தியே தாயே போற்றி. ஓம் சன்மார்க்க நெறியே போற்றி. ஓம் சமதர்ம விருந்தே போற்றி. ஓம் ஓம்கார உருவே போற்றி. ஓம் ஒரு தவத்குடையாய் போற்றி. ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றி. ஓம் நின்மதி தருவாய் போற்றி. ஓம் அகிலமே ஆனாய் போற்றி. ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றி. ஓம் ஆன்மீக செல்வமே போற்றி. ஓம் அனலாக ஆனாய் போற்றி. ஓம் நீராக நிறைந்தாய் போற்றி. ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றி. ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றி. ஓம் துணிப்பொருள் நீயே போற்றி. ஓம் காராக வருவாய் போற்றி. ஓம் கனியான மனமே போற்றி. ஓம் மூலமே முதலே போற்றி. ஓம் முனைச்சுழி வெளியே போற்றி. ஓம் வீணையே இசையே போற்றி. ஓம் பிறைமலர் அணிந்தாய் போற்றி. ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றி. ஓம் சகலமறை பொருளே போற்றி. ஓம் உத்தமி ஆனாய் போற்றி. ஓம் உயிர்மொழி குருவே போற்றி. ஓம் நெஞ்சம் நீ மலர்ந்தாய் போற்றி.
ஓம் நீள்நில தெய்வமே போற்றி. ஓம் துரிய நிலையே போற்றி. ஓம் துரிய தீத வைப்பே போற்றி. ஓம் ஆயிர இதழ் உறைவாய் போற்றி. ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றி. ஓம் கருவான மூலமே போற்றி. ஓம் உருவான கோலம் போற்றி. ஓம் சாந்தமே உருவாய் போற்றி. ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றி. ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றி. ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றி. ஓம் கையிரண்டு உடையாய் போற்றி. ஓம் கரை புரண்ட கருணை போற்றி. ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றி. ஓம் மோன நல் தவத்தாய் போற்றி. ஓம் யோகநல் உருவே போற்றி. ஓம் ஒளியன ஆனாய் போற்றி. ஓம் எந்திர திருவே போற்றி. ஓம் மந்திர தாயே போற்றி. ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றி. ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றி. ஓம் மாயவன் தங்கையே போற்றி. ஓம் சேயவன் தாயே போற்றி. ஓம் திரிபுரத்தாளே போற்றி. ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றி. ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றி. ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றி. ஓம் ஆருயிர் மருந்தே போற்றி. ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றி. ஓம் கருத்தொளி தருவாய் போற்றி. ஓம் அருளொளி செய்வாய் போற்றி. ஓம் அன்பொளி கொடுப்பாய் போற்றி. ஓம் கனவிலே வருவாய் போற்றி. ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றி. ஓம் மக்களை காப்பாய் போற்றி. ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றி. ஓம் இதயமாம் வீணை போற்றி. ஓம் உருக்கமே ஒளியே போற்றி. ஓம் உள்ளுறை விருந்தே போற்றி. ஓம் மலப்பிணி தவிர்ப்பாய் போற்றி. ஓம் மனம் கனிந்து அருள்வாய் போற்றி. ஓம் நாதமே நலமே போற்றி. ஓம் நளின மலர் அருள்வாய் போற்றி. ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றி. ஓம் உயர்நெறி தருவாய் போற்றி. ஓம் நித்தமும் காப்பாய் போற்றி. ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றி. ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றி. ஓம் பாரமே உனகே போற்றி. ஓம் வித்தையே விளக்கே போற்றி. ஓம் விந்தையே தாயே போற்றி. ஓம் ஏழையர் அன்னை போற்றி.
ஓம் ஏங்குவோர் துணையே போற்றி. ஓம் காலனை பகைத்தாய் போற்றி. ஓம் கண்மணியானாய் போற்றி. ஓம் சத்திய பொருளே போற்றி. ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் தத்துவ சுரங்கமே போற்றி. ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றி. ஓம் ஆராத நிலையே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் ஓம். ஓம் சக்தியோட நூற்றி எட்டு மந்திரத்தை நாம் தினமும் இந்த நூற்றி எட்டு போற்றி மந்திரத்தை சொல்லி நாம் ஜெபிக்கலாம். முடியாதவங்க நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து நம்ம ஓம் சக்திக்கு உகந்த நாள். அதனால் அன்னைக்கு நீங்கள் மனசார இந்த ஓம் சக்தி நூற்றி எட்டு போற்றியை வணங்கி வழிபடுங்க. தாய் உங்களை குறையில்லாமல் பாதுகாப்பா. இந்த ஓம் சக்தி தாய் வந்து எந்த இடத்துலையும் நீக்க முடியாத சக்தியாக தான் இந்த ஓம் சக்தி வந்து இருக்கிறாங்க. இந்த அன்னை வந்து நாம் முழுசாக மனசார வேண்டினா மட்டும்தான் அவங்களோட அருளை வந்து நம்ம பெற முடியும். இந்த மந்திரத்தை நீங்கள் கூறுறதா இருந்தால் காலையில் எழுந்து குளித்ததுக்கப்புறம் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு அம்மாளை வந்து நீங்கள் பூக்களால் அலங்கரித்து அதுக்கப்புறம் நீங்கள் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கி வழிபடலாம். முடியாதவங்க காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்போனாலும் நீங்கள் மனசார சொல்லி வழிபடலாம். அம்மனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் நல்ல எண்ணத்தோட உங்களுக்கு என்ன நல்ல விஷயம் வேணும்னு நீங்கள் கேட்டு தாயிட்ட முறையீடு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆதிபராசக்தி தாய் உங்கள் மனசு போல் உங்களுக்கு நல்ல விஷயத்தை அள்ளி கொடுப்பாங்க. மனசார வேண்டுங்க. அம்மனோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.